Redmi Note eight Pro இந்த மொபைலு. இது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் சார்ஜ் ஏறுது, சில டைம் சார்ஜ் ஏறல. அது என்ன ப்ராப்ளன்றதான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். தொடர்ந்து சார்ஜே ஏற ஏறலை, எத்தனை பின் மாற்றினாலும் சார்ஜ் ஏறலை அப்படின்னா கன்ஃபார்மாக சார்ஜர் பின்னு தான் ப்ராப்ளம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் ஏறுது, சில டைம் ஏறலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜர் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணிவிட்டு ஷேக் பண்ணும்போது ரொம்ப ஷேக் ஆகும். சார்ஜர் பின்னு மட்டும் தனியாக ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக சார்ஜர் பின்னு தான் ப்ராப்ளம். நம்ம சார்ஜர் ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு சார்ஜர் ஒயரை ஷேக் பண்ணும்போது ஷேக் ஆகலை, நல்லா டைட்டாகவே இருக்குது அப்படின்னா வேறு ஏதோ ப்ராப்ளம் தான். அதே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விட்டு விட்டு சார்ஜ் ஏறுது. அதனால் இது என்னன்றது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மெடி ஷீட்டை ஒன்று எடுத்து பேக் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பேக் டோர் வந்து கிளாஸ் டைப் பண்ணுறதுனால பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். கிளாஸ் உடஞ்சிச்சின்னா இப்போ மாற்றுற மாதிரி தான் இருக்கும், ஒரிஜினல் மாதிரி டூப்ளிகேட் கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். டைட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஐபி அடித்து கூட ஓப்பன் பண்ணுங்கள். Board time back back door வந்து கிளாஸ் டைப்பு உடச்சிட்டு போகிறீங்க, அதுக்காக தான் திரும்ப சொல்கிறேன். பொறுமையாக கூட ஓப்பன் பண்ணுங்கள். ஐபி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோடனே என்ன ப்ராப்ளன்றதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சார்ஜ் ஏறாமல் இருந்தது. அந்த டைமில் யாரோ jumper அடித்து வச்சுருக்காங்க. அவங்க வேறு எங்கேயோ ஷாப்பில் கொடுத்துருக்காங்க, அவங்க jumper போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது விட்டுட்டு இருக்குது. அதை நம்ம திரும்ப jumper அடித்தாவே சரியாக போகுது. இது நம்ம jumper அடிக்கிறத விட இதை நம்ம டோட்டலாக மாற்றி கொடுத்துறது தான் பெட்ரு. இப்போ ஃபஸ்ட் டைம் சர்வீஸ் பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபால்ட் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கட்டாயமாக நம்ம இந்த ஸ்டெப்பு மாற்றுறது தான் பெட்ரு. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஜம்பர்ன்றது இப்போ ரெண்டுத்துலேயுமே அந்த இடத்துல jumper பண்ணும்போது அந்த போர்டு கொஞ்சம் சேதமாகும், அதனால் சொல்கிறேன். சிசி போர்டில் தான் jumper விட்டுட்ருக்கு, மேலே ஓகே தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த jumper ஒயரை நான் எடுத்துகிட்டு நான் புது jumper wire தான் போட போகிறேன். செய்கிற வேலையை நம்ம வந்து பர்ஃபெக்டாக செஞ்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர் சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சிசி போர்ட்லேருந்து லைன் அதுக்கு வரலையா இல்லை அதுலேருந்து இதுக்கு வரலையான்றதை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இப்போ சென்டர்லேருந்து நம்ம jumper எடுத்துக்கிறது வந்து இந்த ஸ்டிப் ஒன்று இருக்குது, அந்த ஸ்டிப்னால் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிப் மாற்றுறது பெட்ரு. இந்த வேலை கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கா இருந்தாலும் இது பிரச்சனை தான். இப்போ இது வந்து நான் மேலேயும் கீழேயும் jumper அடிச்சிருக்கிறதுனால ஒரு ட்ராப் தண்ணி பட்டாலும் அந்த இடம் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். அதனால் அங்கே தண்ணி பட்டுச்சுன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கஸ்டமர் பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமர் ஆல்ரெடி எங்கேயோ கொடுத்து அடிச்சிட்ருக்காங்க. அதனால் நம்மளும் திரும்ப அந்த ஒயர் எடுத்துகிட்டு திரும்ப jumper அடிச்சிருக்கேன், தெரியுதா பாருங்கள்.
ஒரு சின்ன பாயிண்ட் தான், இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போனால் சரியாக போகுது. மல்டிமீட்டர் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிப்பை செக் பண்ணுங்கள். அதுதான் ஃபால்ட்டுனா நம்ம ஸ்டிப்பை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தற்காலிக தீர்வெல்லாம் யாரும் கொடுக்காதீங்க. அது நீங்களும் ரெடி பண்ணிக்காதீங்க. யாராவது உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி தரேன்னு சொன்னாலும் வேணான்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி படுறதும் பிரச்சனை. இன்னொரு டைம் பேக் டோர் நான் ஓப்பன் பண்ணும்போது அந்த jumper ஒயர் வந்து லைட்டாக பேக் டோரில் ஒட்டின்னு இருந்துச்சுன்னா கூட நான் பேக் டோர் கழட்டினோன்னா அது எப்படி பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் இந்த மாதிரி போடாதீங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கவே திரும்பவும் அதே மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சார்ஜும் பண்ண மாட்டேன். ஏன்னா அது பண்ணுறதுல எனக்கும் ஒரு திருப்தி இல்லை. அதுக்காக அவ்வளோதான். இப்போது எப்படி ஓப்பன் பண்ணணுமோ அதே மாதிரி பேக் பண்ணிக்கலாம். நம்ம செக் பண்ணியாச்சு சார்ஜ் ஏறுதான்னு சொல்லிட்டு நல்லாவே ஏறுது சார்ஜிங்கு. ரெட்மி சீரியஸில் பயங்கரமான ஹிட்டான ஒரு மாடல் இது. ஃபுல்லாக சக்ஸஸ் ஆன மாடல் இந்த note eight pro. Charging பின்னு தான் போயிட்டுருக்கு அப்படின்றத எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னீங்கன்னா, இப்போது பவர் பேங்க் ஏதாச்சும் உங்கள்கிட்ட இருக்கு இருந்துச்சுன்னா, இண்டிகேட்டர் ஆகிற மாதிரி பவர் பேங்க் இருந்துச்சுன்னா மொபைலுக்கு சார்ஜ் பண்ணிவிடுங்க, பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதில் பவர் பேங்க்கில் வந்து சார்ஜிங் ஆச்சுன்னா ஒரு சிக்னல் எரியும், சார்ஜ் ஆகுது, இதில் இந்த பவர் பேங்க்லேருந்து சார்ஜ் வந்து மொபைலுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னல் எரியும். அந்த சிக்னல் எரியல அப்படின்னா பின்னு கன்ஃபார்மாக போயிட்டுருக்குதுன்னு அர்த்தம். அப்படின்னா பின் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஓகே பண்ணிவிடுங்க. டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன், அதனால் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் நம்ம சார்ஜ் பின் தான் போயிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது சார்ஜ் பின்னு மாற்றுறதும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு மாற்ற முடியாது, எனக்கு மாற்ற தெரியாது அப்படின்னீங்கன்னா சிசி போர்டே மாற்றிடுங்க. நான் எல்லா வீடியோலுமே எப்படி மொபைல் ஓப்பன் பண்ணுறது, எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருப்பேன். நேராக கடைக்கு போனீங்கன்னா ஒரு சிசி போர்டு வாங்கினீங்கன்னா எடுத்துன்னு வந்து அப்படியே அதில் இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு நிறையவே காசு மிச்சமாகும். ஒரு சிலருக்கு சார்ஜர் ஒயர் பிரச்சனையாக இருக்கும், அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. சார்ஜ் ஏறலைன்னா சார்ஜ் பின் மாற்றுறதுக்கு கொடுத்துருவாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பவர் பேங்க்கில் போட்டு செக் பண்ணுறதுக்கு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, சார்ஜ் ஏறுதானும் பார்த்தாச்சு. இப்போ பேஸ்ட் போட்டு லாக் பண்ணிக்க வேண்டியது தான். உங்களுக்கு பயனுள்ள தகவலையும் பயனுள்ள விஷயத்தையும் நான் சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நல்லதுக்காகவே தான் இருக்கும். டைரெக்டாக தான் சொல்லுவேன், எதுவும் லாப நோக்கத்தில் எதுவுமே இல்லை. இதுக்கான பேக் டோர் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேயே கிடைக்குது. நீங்கள் எதனா பேக் டோர் டேமேஜ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஆர்டர் போட்டு தரேன். இந்த சார்ஜர்லேருந்து தான் கொடுத்தாங்க, அதுக்காக நம்ம எந்த பொய்யும் சொல்லி சார்ஜிங் போர்டும் மாற்றலை, சார்ஜர் பின்னும் மாற்றலை, மொபைல் மட்டும் ச சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.